முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை கத்தி சரவண முற்றி கொருவித்து குருவரை எனும் முத்தை தருப்பத்தி திருநகை அச்சிக்கிரை கத்தி சரவண முற்றி கொருவித்து குருவரை என ஓதும் முத்தை பரவத்து குருதியின் உட்பட்டது கத்தி திருவரும் முப்பத்து மூவர் கத்தவரும் அடிப்பே உட்பட்டது கற்பிற்குவரும் முப்பமரம் அடித்தே பத்து தலை தத்த கணை பொருள் ஒற்றை கிரிவத்தை பொறுதொரு பட்டப்பது வட்டத்திகிரியில் இருவார் பத்து தலை தத்த கணை கொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பதில் வட்டியில் இருவாது பத்த